சின்ன பொண்ணே, நாலு மணி நீங்க பிறந்த நாளுக்கு வந்தது என்ன ரொம்ப சந்தோஷம்டி. இந்த மாதிரி ஒரு நாள் என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சதே இல்லை. அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் நானு. ஆ சரி, அப்புறம் கிளம்புறியல? இக்கா வந்தா ரெண்டு துண்டு கேக்க கொடுத்த தின்னோம், டிங்கு டிங்குன்னு அப்படி இப்படி ஆடுன பார்த்தோம். பத்தியா உடனே கிளம்ப சொல்றேன். இந்த உன் தங்கச்சி தான் என்னென்னமா சோறாக்கி வச்சிருக்கனாலுவ என்ன கொடுத்து அனுப்ப மாட்டியா? ஐயா பாப்பா பத்து ரூபாய் முடியல. ஏம்மா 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 ஏட்டி என்ன சாப்பாடு நிறைய சேர்த்து போட்டு ஆக்குனீங்களா? இல்ல நமக்கு மட்டும் அஞ்சு பேருக்கு ஆக்குனீங்களாடி. ஐயப்பா என்ன குறுக்க இப்படி வலிக்குதே. அக்கா சாப்பாடு கரெக்டா திட்டமா தான் ஆக்கணும், ஒரு சோறு பருக்க கூட மிஞ்சாதுக்கா. ஆமாக்கா ஆமா. இந்த பாயசம் கூட நாலு பேருக்கு நாலு டம்ளர் அளந்து ஊத்துனாக்கா.
ஏ ஆத்தாடி ஆத்தா, அக்காளும் தங்கச்சியும் என்ன ஒரு அளவா பேசுறிய? அப்படியே அச்சல வாத்த மாதிரி எப்படி? ஆ, உங்க அக்கா எதுவும் சொல்லி கிள்ளி கொடுக்குதா? ஏய் நாலு முடிய, இனி ஒரு நிமிஷம் இங்க இருந்தாலும் நமக்கு பெரிய மானக்கேடு வெக்கக்கேடு. ஒழுங்கா கிளம்பிடு.
ஏட்டி அதான் வந்ததுக்கு ஆளுக்கு ஒரு வாய்க்கு லேக்கி சாட்டிங்கல்ல, அப்புறம் சோறு தான் அளவா ஆக்கி வச்சிருக்கன்ற அளவு என்ன பண்றது?
அம்மா உன் வீட்டு சோறே வேணா, நாங்க கிளம்புறோம் போ.
ஏம்மா அவங்களுக்கு சும்மா சொல்றேங்க, உட்காருங்க, சாப்பிட்டுட்டு மெல்ல போலாம். முத்து பேச்சே போய் சாப்பாடு எடுத்து வையே.
ஐயோ மாமா, என்னால ஒரு அடி நவர முடியாது. ஆடின ஆட்டத்துக்கு கை கால இடுப்பு எலும்பெல்லாம் எங்க உடைஞ்சது எப்படி பிடிச்சதுன்னு தெரியல. என்னால ஒரு அடி எடுத்து வைக்க முடியாதுப்பா, அந்த அளவுக்கு இடுப்பு பிடிச்சிக்கிட்டு நிக்குது.
இடுப்பு பிடிச்சிக்கிச்சா? ஆ, உன் தங்கச்சி கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடும்போது தெரியலையே இடுப்பு பிடிச்சிக்கோம்னே.
இப்ப என்ன உங்களுக்கு தினந்தோறுமா நான் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு கிடக்குறேன், என்னைக்காவது ஒரு நாள் தானே. ஏதோ மன கஷ்டத்துல இருந்தா என் தங்கச்சிவ அது இதையும் சொல்லி ஆட வச்சாலுவ சந்தோஷமா இருக்கா, அது உங்களுக்கு பொறுக்கலையா? இந்த இடுப்பு பிடிச்சிக்கிச்சு நான் என்ன உங்களை தூக்கிட்டு போக சொல்றேனா இல்ல சுளுக்கு எடுத்து விட சொல்றேனா? சுளுக்கு எடுத்தாதான் அடுத்து ஒரு அடி எடுத்து வைக்க முடியும் போல இருக்கு. இப்ப நான் என்ன செய்யறது? என்ன பண்ண, உன் மாமியா வீட்டுல இருக்காங்களாட்டி, அவங்க தான் நல்லா சுளுக்கு எடுத்து விடுவாங்க.
இருக்காங்கக்கா, வாரியா?
என்னை அப்படியே கை தாங்களா கூட்டிட்டு போம்மா, என்னால சுத்தமா நடக்க முடியல.
என்னது உன்னைய கைத்தாங்களா கூட்டிட்டு போகணுமா? கோ, நானே நாலு நல்லி எலும்பு வச்சுக்கிட்டு ஏதோ நாலு கிலோ சதையை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். அது பிடிக்கலையா உனக்கு?
மாமா தான் இருக்கார்ல, உன்னைய தூக்கி வந்து சின்ன பொண்ணு வீட்டுல விட சொல்லு. ஆமா செத்த சின்ன பொண்ணு வீடு வரையும் தூக்கிட்டு போய் இந்த சுளுக்கு எடுத்து விடுங்களேன். என்னால மூச்சு விட முடியல, குனிஞ்சு நிமிர முடியல, குத்த வச்சு உட்கார முடியல பாபா.
ஐயோ ரொம்ப சிரமமா இருக்கா? என்னக்கா?
ஆமாடி சின்ன பொண்ணு ரொம்ப முடியலடி, ரொம்ப சிரமமா இருக்கு.
ஏடி தூக்கிக்கிட்டுலாம் போக முடியாது, கையை பிடிச்சிக்கிட்டு வேணா நடந்து வா.
என்ன நீங்க சுத்தமா நடக்கவே முடியலன்னது கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து வரணுமா? தூக்கிட்டு வாங்க.
அவர் எப்படி தூக்கிட்டு வருவாரு? அங்க அவங்க ஆத்தா இருப்பாங்கல்ல, என்னைய தூக்கிக்கிட்டு போயிட்டா அதோட
எனக்கு தான் ஆத்தா அப்பன்னு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்னடி?
என்னதான் வாய் வார்த்தையா சொன்னாலும் மனசுக்குள்ள இல்லடா ஆகுமா, இல்ல ரத்தம் சொந்தம் தான் விட்டு போகுமா? சரி சரி, யாரும் என்னை எங்கேயும் கூட்டிட்டு போவேனா, நான் அப்படி செத்த படுக்கிறேன். ஆனா என்ன ஒரு வாரத்துக்கு முத்து பேச்சு முதுவடைஞ்ச பேச்சுன்னு என்னை யாரும் கூப்பிடக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏம்மா சரிம்மா வாம்மா, இட்டுட்டு போறேன்.
மாமா பாத்து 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 தூக்குங்க. அக்கா தூக்குன்னு சொன்ன வேகத்துக்கு பஞ்சு மூட்டை கணக்கா தூக்கி கையில வச்சிருக்காரு உன் வீட்டுக்காரரே.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன வெயிட் ஒன்றும் கணக்குலையா உங்களுக்கு? என்னவோ பருத்தி முட்டையை தூக்கி வச்சிருக்கிற மாதிரி நிக்கிறியா?
என் பொண்டாட்டியோட பாசத்துக்கு முன்னாடியே அவ எடை எனக்கு கனமா இருக்க போகுது.
ஏ ஆத்தே, ம் நல்லா தான் பேசுறிய. சரி வாங்க வாங்க.
சரியா சொன்னீங்க மாமா, சரியா சொன்னீங்க. இவ்வளோ நேரம் என்னமா நடிச்சது, இப்ப மாமா கையில ஏறி உக்காந்ததும் எப்படி பல்ல கட்டுது பத்தியா? அதாண்டி எப்படி நடிக்குது பாரு. எனக்கு என்னவோ அக்கா மேல சந்தேகமா இருக்கு. மாமாவை வேணும்னே அவிய அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகணும், அங்க மாமா தூக்கிட்டு போகணும் அக்காவை. மாமாவோட அம்மா இதை பார்க்கணும், வயிறு எரிஞ்சு சாவணும். இதுதான் அக்காவோட பிளான்னு நினைக்கிறேன். ஏ கனி, அக்காவுக்கு இந்த பிளான் எல்லாம் நீ தானே போட்டு கொடுத்த? நிஜமா சொல்லு, அக்காவுக்கு உண்மையாவே இடுப்பு பிடிச்சிக்கிச்சு. என்னது பிளான் போட்டு கொடுத்தனா? என்னடி அக்காவுக்கு நிஜமா தான் இடுப்பு வலி. அக்கா நீ கிளம்புக்கா, நீ கிளம்பு சீக்கிரம். மாமா பாவம் அக்கா வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கூப்பிட்டுட்டு போங்க.
ஏய் உங்க அக்கா நல்லா தானே சிரிச்சுக்கிட்டு இருக்கு, எங்கடி வழியில துடிக்குதே?
போலாமா?
ம் போலாம் மாமா. அக்கா வேணும்னா பின்னாடியே போவாமா ஊர்வலம்னு பாட்டு போட்டுக்கிட்டே வாரோம். நல்லா சுச்சுவேஷன் சாங் சூப்பரா இருக்கும். என்ன கேட்டுக்கிட்டு வரியா? போட்டா கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஏய் நாலு முடி விட்டா நம்ம ரெண்டு பேரையும் பக்கத்துல நின்று ரோசா பூ தூக்கிட்டு வாங்கடின்னு சொல்லும். வா கிளம்பலாம்.
மாமா கை வலிக்குதா? வேணா நான் இறங்கிக்கிட்டுமா?
ஏண்டி இறங்கி எப்படி நடந்து வருவ? வேணா தூக்கிக்கிட்டே வாரேன்.
மாமா வலிக்கலையா?
ஏய் உன்னைய சமக்கிறதுக்கு எனக்கு ஒரு சுமையாடி. யாரு? என் தங்கமுடி, என் தங்கம்.
ஏங்க தங்கம் கொஞ்சம் உரசி பார்க்கலாமா?
சிவ பூஜையில கரடி போத மாதிரி. மாமா இந்த சின்ன பொண்ணு போ சொல்லுங்க.
அம்மா பேச்சி, இப்பதான் உங்களுக்கும் உங்க புருஷனுக்கும் கல்யாணம் ஆகி மொத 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 பாத்துக்கிறீங்க பாருங்க. ஹம், மூணு புள்ள பெத்துட்டோம்னு கொஞ்சமாவது நினப்பு இருக்கா பாரு.
அடியே மூணு புள்ள பெத்தாலும் முதுகு கூட விழுந்தாலும் புருஷன் புருஷன் தான், பாசம் பாசம் தான். என்ன மாமா நான் சரியா சொன்னனா?
என் பொண்டாட்ட எது சொன்னாலும் சரியாத்தான் இருக்கும். என் பேச்சு பேசுறதெல்லாம் என்னோட உயிர் மூச்சு இல்லையா?
ஏய் கவிதையெல்லாம் பேசுறாரு டி, என்னடி இதெல்லாம்? சரி வா, இதெல்லாம் நம்ம எதுக்கு பாத்துக்கிட்டு.
ஏய் நெட்டப்பா, இன்னைக்கு வீட்டுக்கு வந்து உனக்கு சமாதி கட்டாம விட மாட்டேன்.
மங்களா உன் பொண்ணு போன் போட்டாலா இல்லையா? இல்ல செல்ல தாயி, போன் போடுற எடுக்க மாட்டேங்கிறா. நடந்தது எல்லாத்தையும் சொல்லலான்னு பாக்குற, போனை எடுக்கலையே, என்னன்னு தெரியல. என் பிள்ளைக்கு உடம்புக்கு ஏதோ நோவா, கை கால் ஏதோ முடியாம இருக்காளான்னு தெரியல. இந்த பாவி பையன் என்ன பாடுபடுத்துறானோ என் பொண்ணை. இன்னுமா உன் மருமகவும் உன் மவளை அடிக்கிறாரு. அந்த பாவி பயலுக்கு எப்பெல்லாம் அன்னைக்கு நடந்தது ஞாபகத்துக்கு வருதோ அப்பெல்லாம் போட்டு போட்டு அடிச்சு கொல்லுறான். நானும் அவகிட்ட அவனை விட்டுட்டு வாடி வாடின்னு பல முறை சொல்லிட்டேன். அவன் தான் அப்படியெல்லாம் பண்றான்ல, உன் மவ விட்டுட்டு வந்தா என்ன? எதுக்கு அங்கேயே கிடந்து அடி வாங்கணும்? இருக்கிற எல்லாத்தையும் அந்த சிறுக்கிவளுக்கு எழுதி வச்சுட்டானா என்ன பண்றது? அதுக்குத்தான் நான் ஒரே ஒரு நாத்தனா தானே, இந்த ஒருத்தியாவ உன் மவளால சமாளிக்க முடியல. ஒருத்தியா? அந்த ஒருத்திக்கு ஒண்ணும் கிடையாது. இங்க வடக்காளுவ பாரு மூணு பேரு, எல்லா சொத்தும் இவ்வளவு கிட்ட தான் இருக்கு. ஏன் மருமகனோட அப்பங்காரன் எப்பவோ எல்லாத்தையும் வித்து வாங்கி தின்னு ஒண்ணும் இல்லாத ஆண்டியா போயிட்டான். ஆனா அவங்க சித்தப்பா அப்படி இல்ல, மூணு பொட்டை பிள்ளைன்னு சொல்லி என்னென்னவோ சேர்த்து வச்சிருக்கான். நிலப்புள்ளலாம் நிறைய இருக்கு. சரி அப்படியெல்லாம் இருக்கும் போதுமா உனக்கு உன் மருமகளை பிடிக்கல? அதான் இவகிட்ட நிறைய சொத்து இருக்குல்ல, என் மவளுக்கு அவ நாத்தனாரை கொண்டு வந்து இங்க வைக்கணும், இங்க இருக்கிறத எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கணும்னு ஆசை. ஆனா அதெல்லாம் எதுவும் முடியாம போயிடுச்சு. ஆரம்பத்திலேயே இந்த சிறுக்கிய பார்த்தா என் மவளுக்கு பிடிக்காது. ஆனா இந்த என் வயித்துல பிறந்த வயல இவ தான் பிடிவாதமா வேணும்னு அழகான மேல இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து விட்டான். அதனாலதான் என் மவளோட நாத்தனாலும் எதுக்கும் இழைச்சவ கிடையாது. என் மவனை அவ கல்யாணம் பண்ணிக்கலன்ற ஆத்திரத்துல அவ தம்பிக்காரன்ட்ட என்னென்னவோ சொல்லி என் மவளை ரொம்ப கொடுமைப்படுத்துறான். எங்கேயாவது கோயிலுக்கு கீழுக்கு கூட்டிட்டு போனா என்ன? இப்படியே எத்தனை காலத்துக்கு தான் உன் மவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எத்தனை கோயிலை ஏறி இறங்கினாலும் எந்த கடவுளும் கேட்க மாட்டேங்குதே. இன்னைக்கு கூட தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எங்க போன? மா, உன் மவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமே. என் மருமகன் அங்கதான் போயிருக்கா. இந்த பயலுக்கு பிறந்த நாளா இருந்தா எனக்கு என்ன, செத்த நாளா இருந்தா எனக்கு என்ன? அவனுக்கு எனக்கும் ஒரு சொட்டு கூட சம்மந்தம் இல்ல. மாமா பாத்து பாத்து மாமா பாத்து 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 பக்குவமா இருக்குங்க. பெரியபிள என்ன ஆச்சு என்ன ஆச்சு உன் பொண்டாட்டிக்கு? ஏன் அப்படி தூக்கிட்டு வர குண்டுக்கிட்டா? ம் மங்களா என்ன ஆச்சுன்னு தெரியல. மங்களா மாமி எங்க இருக்கீங்க? என்னால திரும்பி பேச முடியல மாமி. மாமி இன்னைக்கு என் வீட்டுக்காரருக்கு பிறந்த நாள். என் புருஷனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு மலையேற நட்டாம மனசு காட்ட போட்டாமன்ற பாட்டுக்கு ஆட்டம் ஒண்ணு போட்டேன் மாமி. ஆட்டம் போட்டதுல இடுப்பு பிடிச்சுக்கிச்சு மாமி. ஆமா சொல்லுங்க.
ஆ, ஆமாம்மா, ஆ, லேசா இ- இடுப்பு பிடிச்சிருக்கு.
ஏடுபட்ட பயல ஏன் முன்னாடியே அந்த சிறுக்கிய தூக்கிக்கிட்டு இடுப்பு பிடிச்சுக்கிச்சுட்டு வேற சொல்றியா? சரிப்பா சரிப்பா, இப்படி சித்த இப்படி சித்த உள்ள வச்சு கூட்டிட்டு வா. ஐயோ மாமி உள்ளலாம் என்னால வர முடியாது மாமி. இந்த வைத்தியமா இருந்தாலும் இங்கேயே பண்ணுங்க. ஒரு சில சிறுக்கிங்களோட கண்ணுதான் இப்படி இடுப்பு பிடிச்சுக்கிச்சு. நல்ல கோண கண்ணிய முட்டை கண்ணிய வச்சுக்கிட்டு முழிக்க முழிக்க பாக்குற அளவு அழுவெல்லாம் என்னவோ கல்யாணமே பண்ணாத மாதிரியும் புருஷன் கூட சந்தோஷமாவே இல்லாத மாதிரியும் என்னி என் புருஷனைய பார்த்துட்டாதான் அப்படியே வயிறெரிஞ்சு சாவர அளவு. அழுவ கண்ணில கொல்லிக்கட்டைய வைக்க மாமி என் இடுப்பு பிடிப்பு மட்டும் சரியா போயிடுச்சு. அந்த மலையர் மம்பட்டி என் பாட்டுக்கு வா முன்னாடியே ஆடி காட்டுவேன். ஆட்டம் ஆடி ஆட போற ஆட்டம் எத்தனை நாளைக்கு நீ ஆடுறேன்னு நானும் பாக்குறேன்.
தங்கம் இறங்குறியா சாமி?
சரி மாமா சரி மாமா இறக்கி விடுங்க. எவ்வளவு நேரம் தான் நீங்களும் சமைப்பிய, வீட்டுல இருந்து தூக்கிட்டு வரீங்க.
வீட்ல இருந்து என்ன, என் வாழ்நாள் முழுக்க நான் உன்னைய தூக்கி சமைப்பேன். உனக்கு இடுப்பு சரியானதும் போகையில உப்பு மூட்டை தூக்கிட்டு போறேன்.
உப்பு மூட்டையா? அடிய மானங்கட்ட சிறுக்கி வெக்கங்கட்ட பாய. இந்த சிறுக்கி பின்னாடி நின்னுக்கிட்டு பெத்த ஆத்தா முன்னாடியே அவளை சாமிங்கிற தங்கங்கிறியா? இந்த சிறுக்கி சொல்லி கொடுத்து தானே எவ்வளவும் பண்ற. இன கொஞ்ச நாள்லயே தா இவ உன்னைய விட்டுட்டு எல்லாத்தையும் சுருட்டுக்கிட்டு ஓடுவா. நீ நடு தெருவுல நின்னு பிச்சை எடுப்ப. அதை நான் என் கண்ணால பார்த்து சிரிப்பேன். மாமி பாரு மாமி, பாத்தியா மாமி பாத்தியா? நீங்க நின்னு பாத்துட்டு தானே இருக்க. நான் பாட்டுக்கு என் சோழியை பார்த்துக்கிட்டு வந்தேன். அந்த பொம்பளைய பத்தி ஏதாவது பேசணும்னா போனா வந்தனா எதுக்கு போய் நீ காரி துப்பணும்? அம்மா விடுமா விடுமா, அவ அப்படித்தான் விடு. என்னத்த விடுறது என்னத்த போய் விடுறது? நல்ல ரோச உள்ளவளா இருந்தா நேருக்கு நேரா நின்னு பேசணும். திருட்டு பொம்பளை, திருட்டுத்தனமா எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்ட பொம்பளை தானே, அப்படித்தான் போவா. ஏம்மா ஏம்மா அப்படி அவ இவன்னு பேசிக்கிட்டு இந்த பொம்பளைக்கெல்லாம் மரியாதையா கொடுக்க கூடாது. போகட்டும் போகட்டும், எவ்வளவுக்கு எவ்வளவு எகத்தாளம் பண்ணிக்கிட்டு ஆணவத்திலையும் ஆங்காரத்திலையும் அலையிறாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவளுக்கு தான் அழிவு. ஏய் யாரடி அவ இவங்கிற? ஏய் கிளம்புடி கிளம்புடி.